நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் வைல்ட் கார்டு ரவுண்ட் நடக்குது. இதற்கு 80s மற்றும் 90ஸ்ல கொடிகட்டி பறந்த பிரபலமான நடிகையான ராதா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. இந்த வைல்ட் கார்டு ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகாத போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு அற்புதமா பாடி எப்படியாவது Finalist ஆகணுன்றதுக்காக தெரிக்க விட்டுருக்காங்க. இப்படி இருக்க இதுல ஏற்கனவே 4 Finalist போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த சாரா ஸ்ருதி, Nasreen, ஆதியா, லைனட் எல்லாருமே ஒரு அற்புதமான ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அப்படி இருக்க இந்த வைல்ட் கார்டில் பாடின குழந்தைகள் மட்டும் இல்லாம ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்த குழந்தைகளும் ரொம்பவே அற்புதமா பாடிய நடிகை ராதா அவர்கள் இதில் இருக்க ஒரு குழந்தையை ரொம்பவே பாராட்டிருக்காங்க. நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாவும் அரசு பள்ளியில படிச்சுக்கிட்டு இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே ரொம்பவே கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து அதை அற்புதமா பாடி அர்த்தம் மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டாகவும் இப்போ ஒரு Finalist போட்டியாளராகவும் இருக்கவங்க தான் Nasreen. அவங்க இந்த வாரம் நடந்த இந்த வைல்ட் கார்டு ரவுண்ட்ல அம்மன் கோயில் கிழக்காலை படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில KJ Yesudas மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய உன் பார்வையில் ஓராயிரம்ன்ற பாடலை எடுத்து தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால சாம சூப்பரா வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேர்க்க விட்டிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதில் குறிப்பா நடிகை ராதா மற்றும் இமான் அவர்கள் சொல்லும்போது இந்த சின்ன வயசுல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்துற, கண்டிப்பா உனக்கு ஃபியூச்சர்ல நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க நஸ்ரீனை பத்தியும், அவங்க இந்த வைல்ட் கார்டில் இளையராஜா மற்றும் சித்ராமாவுடைய காம்போல வந்து ஒரு அற்புதமான பாடலை எடுத்து இதுல இருக்க நடுவர்கள் எல்லாருமே பாராட்டுற அளவுக்கு செம்மையா கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், இதுல ஏற்கனவே Finalist போட்டியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க சாரா ஸ்ருதி, Nasreen, ஆதியா, லைனட் மற்றும் gayathri இவங்களை உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.